வாப்பா, நேற்றிரவு நீங்கள் சொன்ன நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் விண்வெளி பயணத்தை பற்றி இன்னும் கூடுதலா சொல்லுங்க, ரொம்ப ஆர்வமா இருக்கேன்.
ஓ, அப்படியா மகனே, கண்டிப்பா சொல்றேன். முஹம்மது நபி அவர்கள் ஏழாவது வானத்தை தாண்டி சிதுரத்துல் முன்தஹா என்ற ஒரு மரத்தை பார்த்தார்கள். அந்த மரத்தின் இலைகள் யானையின் காதுகளை போன்றும் அதன் பழங்கள் ஹஜ்ரு தேசத்து கூஜாக்கள் போன்று இருந்ததாம். அங்கிருந்து சற்று அருகில் இருந்த சொர்க்கத்தையும் நரகத்தையும் பார்த்தார்கள். கூடுதலாக முஹம்மது நபிக்கு Allah மூன்று அருட்கொடைகளை வழங்கினான். ஒன்று, சூரத்துல் பகராவின் கடைசி இரண்டு வசனங்கள். இரண்டாவது, முஹம்மது நபியின் உம்மத்துக்கள் இணை வைக்காமல் மரணித்தால் அவர்களுக்கு சொர்க்கம் உறுதி. மூன்றாவது, ஐம்பது நேரத் தொழுகை. அதை Allah ஐந்து நேரத் தொழுகையாக சுருக்கினான்.
வாப்பா, இன்னைக்கு விண்வெளி பயணம் போக ராக்கெட் பயன்படுத்துறோம். ஆனா முகமது நபி எந்த வாகனத்துல போனாங்க?
முஹம்மது நபிக்கு விண்வெளி பயணம் போக Allah புராக் என்ற வாகனத்தை ஏற்பாடு செய்திருந்தான். அந்த வாகனம் குதிரையை விட சிறியது, கோவேறு கழுதையை விட பெரியது. அதன் வேகம் தன் பார்வை எட்டிய தூரத்தில் அடுத்த காலடியை எடுத்து வைக்குமாம்.
வாப்பா, இந்த வரலாறு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. எனக்கு ரொம்ப பயனுள்ளதா இருந்தது.
அல்ஹம்துலில்லாஹ்.